வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் 75வது ஆண்டு நிறைவு விழாவையொட்டி திமுக வழக்கறிஞர்கள் அணி சார்பில் தமிழகம் முழுவதும் நீதிமன்றங்கள் முன்பு அரசியலமைப்பு முகவுரை வாசிக்கும் நிகழ்ச்சி நடந்தது. நெல்லை கிழக்கு மற்றும் மத்திய மாவட்ட திமுக வழக்கறிஞர்கள் அணி சார்பில் அரசியலமைப்பு முகவுரை வாசிக்கும் நிகழ்ச்சி நெல்லை நீதிமன்றம் முன்பு நடந்தது. கிழக்கு மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் செல்வ சூடாமணி தலைமை வகித்தார். மாநகர வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் சுரேஷ் முன்னிலை வகித்தார். துணைத் தலைவர் வசந்தகுமார், துணை அமைப்பாளர் தவசிராஜன், மத்திய மாவட்ட துணை அமைப்பாளர்கள் அரிபாலகிருஷ்ணன், கந்தசாமி மற்றும் மூத்த வழக்கறிஞர் முத்துராமலிங்கம், கார்த்திக் தம்பான், மணிகண்டன், ஸ்டீபன் ஜேசுராஜ், கொம்பையா, ராமையா, சிவசுப்பு, ராமராஜ், சிலம்பரசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.
அதன் குடிமக்கள் அனைவரும் சமூக, பொருளாதார, அரசியல், நீதி, எண்ணம், அதன் வெளியீடு, கோட்பாடு, சமய நம்பிக்கை, வழிபாடு இவற்றில் சுதந்திரம், சமுதாய படிநிலை செய்யவும் அவர்கள் அனைவரிடையேயும் தனி மனித மாண்பு, நாட்டு மக்களின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவற்றை உறுதிப்படுத்தும்.
டாக்டர் அம்பேத்கர் புகழ்! டாக்டர் கலைஞர் புகழ்! டாக்டர் கலைஞர் புகழ்! டாக்டர் அம்பேத்கர் புகழ்! தந்தை பெரியார் புகழ்! பேரறிஞர் அண்ணா புகழ்!
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.